இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாடக கோஷ்டியோட தலைவர் கா வாரு வாரு வாரினாரு, இவன் தான் கொலைகாரன்னாரு, பிடிச்சி அரெஸ்ட் போடுங்க அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு ஒரு ஆளு, ஒரு மீசக்காரன், சரிங்களா? அப்புறம் இவன்லாம் ஒரு மனுஷனான கேரு, கொலை பண்ணிட்டான், நிம்மதியா இப்படி தூக்கம் வரணும், இவங்களா தூண்டிட்டு. அப்புறம் இந்த சினிமா ஃபீல்ட்ல இருந்து நிறைய பேர் தூண்டிட்டாங்க. யாரு? நம்ம சத்யராஜ் பொண்ணை மெயின் அவங்க தான், ஏன்னா வந்து ரொம்ப பேசினாங்க. அதே மாதிரி நிறைய பேர் தூண்டிட்டாங்க. அது சப்போர்ட் பண்ண சில பேருங்க. அது வெளிப்படையா வந்து அவங்க படத்தோட டைலாக் வச்சு சொன்ன சிபிராஜ், அதே சத்யராஜ் பையன் சிபிராஜ் வரவேற்கணும் அவங்களுக்கு ஆட்சாப். ஏன்னா யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, எவர் சொன்னாலும் வேலை பார்த்தே ஆகணும். அதனால எந்த வேலையா இருந்தாலும் பார்த்தே ஆகணுங்க, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, சம்பாதிக்கிறது அவ்வளவுதான். அவன் என்ன வேலை பார்த்தாலும் சரிங்க. உடனே வந்து நாடக கூட்டம் நாடக கூட்டம்னா உன் கம்பெனியோட மேனேஜர் எந்த இடத்துல இருந்தா நாடக கொஞ்சமாச்சும் அறிவோ அறிவோட பேசுங்கடா. நீங்க வாயை விட்டு பேசுறதுக்கு முன்னாடி நீங்க என்னன்னு ப்ரூவ் பண்ணுங்கடா. நீங்க உட்கார வச்சிட்டீங்க துணை சிஎம்மா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாடக மேனேஜர் எந்த இடத்துல இருந்தாரு, துப்பு கட்டவங்களா பேச பேசக்கூடாது, பேசணுன்றதா பேசாதீங்க, தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்களா டேய். அதே மாதிரி இப்போ வார வாரன்னு வாடுறாரு, இவன் தான் கொலை பண்ணா, எல்லாத்துக்கும் தான் காரணம், அவன் தான் லேட்டா வந்து வாங்கின பர்மிஷன் மூணு டு பத்து, அவர் ரெண்டு ஐம்பத்தொன்பதுக்கு வந்தாலும் தப்பு, இல்ல பதினொன்னு ஒண்ணுக்கு வந்தாலும் பத்து பதினொன்னு ஒண்ணுக்கு வந்தாலும் தப்பு. ஆனா மூணு மணிக்கு வந்தாலும் ஏழு மணி நேரம் தாமதம் வந்தாருன்னா நான் என்ன சொல்றேன், வந்தாரு அவர் சொன்ன டைம்க்குள்ள வந்தாரு, அப்புறம் எப்படி தாமதம் வந்தா? அதே மாதிரி சொல்லிட்டு எல்லாம் காலை வரையிட்டு பி டீமு, பிஜேபியோட பி டீம் பிஜேபி தான் இயக்குறாங்க, இதோட பிளஸ் ஏடிஎம்கேட கூட்டணிக்கு இவங்க இழுக்கிறாங்க, இப்ப எல்லாம் பேசிட்டு இப்ப சரண்டர் ஆயிட்டாரு. யாரு? நான் பண்ணதெல்லாம் தப்புன்னு சொல்லாம வாய்க்கு வந்த மாதிரி காலில் பாஸ்டா சாஷ்டாங்கம் ஒழுகாம ஏடிஎம்கே நாங்க பாராட்டுறோம், அதிமுக அதிமுகவை பாராட்டிய முதல்வர் எதுக்குன்னா கரூர் நூட்ட கூட்ட நெரிசலில் சம்பவம் நடந்த அதே இடத்தில் அதற்கு பிறகு இரு தினங்களுக்கு முன்பு, அதாவது சம்பவம் நடத்துறதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் முன்னாடி பிரச்சார கூட்டம் முறையாக ஒருங்கிணைக்கப்பட்டு கட்டுப்பாடோட நடத்துவதற்காக கரெக்ட் தாங்க, கட்டுப்பாடோட நடத்துறது அவங்களுக்கு. ஏன்னா கட்டுப்பாடே இல்லாம நடத்துற கூட்டம் வந்து நீங்க சொல்றீங்க, உங்க கூட்டமே வரலையே அப்புறம் ஏன் கட்டுப்பாடா இருப்பாங்க. உங்களுக்கு சேர்லாம் பார்த்தோம் வீடியோல கேவலமா இருந்துச்சு, மைக் செட்டப் போட்டதும் சேர் போட்டவங்க உட்காந்து சீட்டு விளையாண்டுருக்காங்க, ஆளே இல்லாம. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கட்டுப்பாடா இருக்காங்க, கூட்டம் வந்தாதான் கட்டுப்பாடா இருக்கும். அட்லீஸ்ட் நபர்கள் யாராச்சும் ஒரு ரெண்டு ஆளாச்சும் வரணும். நபர்கள் வராம கூட்டத்தை கட்டுப்பாடா நடத்துறாங்களாம். நான் பார்த்தோமே, நீங்க நடத்தின கூட்டத்தெல்லாம் கூட்டம் முடியறதுக்கு முன்னாடியே வாழத்தை அறுத்துட்டு போனாங்க. அது யாருன்னா அந்த வாழத்தை அக்கிறதுக்காக வந்தாங்க, கூட்டத்துக்காக வரல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த என்ன சொல்றீங்க, சிஎம் திடீர்னு சாஷ்டாங்க விழ வேண்டியதான். அந்த மாதிரி பிரச்சனை இவரே பேசிட்டு எல்லாத்தையும் இவரே பேசிட்டு இவர் இல்லை பாரு. அப்புறம் இவரே வந்து வாய் தெக்கத்திலேயே நம்ம ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி குறை சொல்லிக்கூடாது, அரசியல் ஆக்காதீங்க. எஸ், எல்லா அரசியலும் பண்ணிட்டாரு.
எல்லா அரசியல் ரீதியும் பிரச்சனை பண்ணணும். புள்ளைய கிள்ளி விட்டு தொட்டிலே ஆட்டிட்டாரு. முடியல, குழந்தை திருப்பி திருப்பி அழுதுகிட்டே இருக்கணும்னு பிரச்சனையை உண்டுக்காது உண்டாக்காதீங்க அப்படின்னு சொல்லி நீங்க தான் பிரச்சனையை உண்டாக்குறீங்க. பொய் வதந்திகளை பரப்புறது நீங்க தான். அதுக்கு ஒரு பொய் ஸ்டேட்மெண்ட் வர, பொய் வதந்திகளை வதந்திகளை பரப்பாதீங்கன்னு. அப்புறம் நாடக கோஷ்டி வச்சு நீங்களே ஒரு நாடகம் போடுறீங்க. நம்ம சேனல் ஜெயசன் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இவங்கெல்லாம் பேசி திட்டணும்னா திட்டாம பேச முடியல, அதனால போதும் விட்டுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.